Hi friends, good morning all. Daily morning six o'clock நம்மளுடைய சேனலில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கரண்ட் அஃபேர்ஸை டாபிக் வைஸ் வந்து ரீகால் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் நடந்த முக்கிய உச்சி மாநாடுகளை வந்து பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீகால் மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏஷியன் உச்சி மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியாவில் இருக்க ஜகார்த்தாவில் வந்து நடந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏஷியன் உச்சி மாநாடு எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லாவோவினுடைய தலைநகரான வியன்டியன் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடக்க போகுது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியாவில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்க டேராடூன் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடந்தது. அடுத்தது பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய ஆசியாவினுடைய பாரம்பரிய மருத்துவ மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் பர்டிகுலராக வந்து வியாக்கியான் பவன் அப்படின்ற பிளேஸில் தான் வந்து நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய உலக சுகாதார மாநாடு எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி நாட்டில் இருக்க பெர்லின் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடந்திருக்கும். மூன்றாவது ஜி டுவெண்ட்டி அமைச்சர்கள் மற்றும் சென்ட்ரல் பேங்கினுடைய கவர்னர்ஸ் ரெண்டு பேருடைய மூன்றாவது மாநாடு, அதாவது மூன்றாவது கூட்டம்னு சொல்லலாம் இதை. ஜி டுவெண்ட்டினுடைய நிதி அமைச்சர்களும் சென்ட்ரல் பேங்கினுடைய கவர்னர்ஸும் ரெண்டு பேருனுடைய கூட்டம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் மாநிலத்தில் இருக்க காந்தி நகர் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடந்திருக்கும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியினுடைய அமர்வு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் வந்து நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ரெண்டாவது சர்வதேச கண்காட்சி விழா எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இருக்க பிரகதி மைதானத்தில் தான் வந்து நடந்திருக்கும். இந்த பிரகதி மைதானம் தான் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டினுடைய முக்கிய நிகழ்வாகவும் வந்து இருந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இருபத்தி ஏழாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் வந்து நடந்திருக்கும். பர்டிகுலராக டெல்லியில் வந்து நடந்திருக்கும். அடுத்ததாக பசுமை hydrogen I C G S two thousand twenty three பற்றிய சர்வதேச மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் வந்து நடந்திருக்கும். இதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பசுமை ஹைட்ரஜன் சுற்றுச்சூழல் அமைப்பை மேம்படுத்துதல், இதுதான் வந்து இதனுடைய முக்கிய நோக்கமாக வந்து இருந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிம்ஸ்டெக் அமைச்சர்களுடைய உச்சி மாநாட்டை நடத்திய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. ஏன்னா பிம்ஸ்டெக் நாடுகள் வந்து எந்தெந்த நாடுகள் வந்து உறுப்பினராக இருக்குது இந்த அமைப்புலன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, பூட்டான், பங்களாதேஷ், மியான்மர், தாய்லாந்து, நேபாளம் மற்றும் இலங்கை. உறுப்பினராக இருக்க நாடுகளில் ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு ஒரு வருஷம் வந்து இந்த மாநாடு வந்து நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் வந்து நடந்தது. அடுத்ததாக உலகளாவிய டிஜிட்டல் சுகாதார உச்சி மாநாடு, குளோபல் டிஜிட்டல் ஹெல்த் சம்மிட் நியூ டெல்லியில் வந்து நடந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய நேட்டோ உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா லிதுவேனியா. பர்டிகுலராக லிதுவேனியாவில் வில்னியஸ் அப்படின்ற இடத்துல தான் வந்து வில்னியஸ் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடந்திருக்கும். இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தென்னாப்பிரிக்கா தான் வந்து நடத்திருக்கும். இது வந்து ஃபிஃப்டீன்த் எடிஷனாக வந்து இந்த மாநாடு வந்து நடந்திருக்கும். பர்டிகுலராக தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த மாநாடு நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத் உச்சி மாநாடு, voice of the global south summit எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் தான் வந்து நடந்திருக்கும். அடுத்தது என்ன மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய முதல் உலகளாவிய சுற்றுலா முதலீட்டாளர்களுக்கான மாநாடு நம்மளுடைய இந்தியாவில் பர்டிகுலராக நியூ டெல்லியில் வந்து இந்த மாநாடு நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய பயோ எனர்ஜி உச்சி மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் தான் வந்து நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய காமன்வெல்த் பாராளுமன்ற சங்கத்தின் வருடாந்திர மாநாடு சிக்கிமில் வந்து நடந்தது. சிக்கிமில் வந்து நடந்தது. இது வந்து நைன்டீன்த் எடிஷனாக வந்து இந்த மாநாடு வந்து நடந்திருக்கும். சிக்கிமில் பர்டிகுலர் எந்த பிளேஸ்ன்னு கேட்டிங்கன்னா வந்து காங்டாங் அப்படின்ற இடத்துல வந்து நடந்தது. தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓம் பிர்லா. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய உலக நிலையான வளர்ச்சி உச்சி மாநாடு வேர்ல்ட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சம்மிட் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் தான் வந்து நடந்திருக்கும். இது வந்து இருபத்தி ரெண்டாவது எடிஷனாக வந்து நடந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய உலகளாவிய ஹிந்தி மாநாடு எங்கே நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா பிஜி நாட்டில் தான் வந்து நடந்திருக்கும். இது வந்து டுவெல்த் எடிஷனாக வந்து நடந்திருக்கும். இதை ஏற்பாடு செஞ்ச அமைச்சகம் வந்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் தான் வந்து இந்த மாநாட்டை வந்து ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சுருக்கப்பட்ட உயிர் வாயு பற்றிய உலகளாவிய மாநாடு global conference on compressed biogas எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் வந்து நடந்திருக்கும். இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருக்கப்பட்ட உயிர்வாயு தொழில்துறையின் மேம்பாட்டை அதிகரிக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாநாடு நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய உலக அரசாங்க உச்சி மாநாடு வேர்ல்ட் கவர்மெண்ட் சம்மிட் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து நடந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த உச்சி மாநாடுகளை பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏஐ அதாவது செயற்கை நுண்ணறிவிற்கான உலகளாவிய மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான். இந்தியாவில் பர்டிகுலராக வந்து நியூ டெல்லியில் நடந்திருக்கும். இதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஐனுடைய பாதுகாப்பு மற்றும் அதனுடைய மேம்பாடு சவால்கள் குறித்த முக்கியமான விவாதங்களை வலியுறுத்தும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான யுனெஸ்கோவினுடைய உலக பாரம்பரிய குழுவினுடைய நாற்பத்தி ஆறாவது அமர்வை நடத்த உள்ள நாடு வந்து நம்மளுடைய இந்தியா தான். இந்தியாவில் பர்டிகுலராக எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து நடக்க போகுது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக அரசாங்கங்களினுடைய உச்சி மாநாடு துபாயில் வந்து நடக்க போகுது. இதில் கௌரவ விருந்தினர்களாக யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, துர்க்கி மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் வந்து சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்க போகிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்கே வந்து நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில், ஆஸ்திரேலியா பர்டிகுலராக பெர்த் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒன்பதாவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்க பரிதாபாத் அப்படின்ற பிளேஸில் தான் வந்து நடந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி